இப்போ இளைஞர்கள் எல்லாருமே ஜாதி அப்படின்றது, ஜாதி மதம் அப்படின்றத கடந்து எவ்வளவோ விஷயங்கள்ல முன்னேறி போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஜாதி அப்படின்ற ஒரு அமைப்புல ஒருங்கிணைப்பாளரா இருக்கீங்க. இதை பத்தி சொல்லுங்க. அப்போ உங்களுக்குள்ள ஜாதி அப்படின்றது வந்து ஊடுருவி இருக்கா?
இது வந்து ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. இதை வந்து பிரிக்க முடியாது. குறிப்பிட்ட மக்கள் வாழ்ந்த அது அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய அந்த கலாச்சாரம் தான் இன்று வந்து ஜாதியா நிக்குது.
இல்ல, நீங்க கலாச்சாரம் பண்பாடு சொல்ற விஷயத்துல ஜாதி அப்படின்றது எப்படி வந்தது?
இருங்க சொல்றேன், அங்கதான் வரேன். இல்ல அங்கதான் வரேன். ஜாதிக்கும் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறதா எனக்கு தோணல.
கலாச்சாரம்னா என்ன, பண்பாடுனா என்னன்றது சொல்லுங்களேன்.
இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்துட்டு ஜாதியை விட்டு வெளியே வந்து நிறைய சாதிக்கிறாங்க. நீங்க என்ன சாதிச்சீங்கன்னு கேக்குறீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் அழிஞ்சு போயிடாம பாத்துக்கிறதே பெரிய சாதனைன்னு நான் நினைக்கிறேன். நாங்க இது நாள் வரைக்கும் நாங்க பின்பற்றி கொண்டு வந்த எங்களுடைய அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு மாற்றும் பொழுது அவங்களுடைய தேவைக்கு ஏற்றார் போல இந்த அரசாங்கம் மாற்றி அமைக்கின்ற பொழுது தான் இது மாதிரியான பிரச்சனை எல்லாம் நடக்குது. குறிப்பா இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பெரிய ஜாதி கலவரம் ஏதாவது நடந்ததா உங்களுக்கு ஏதாவது இருக்கா தெரியுமா? ஏதாவது வரலாறு இருக்கா? சொல்ல முடியுமா?
ஜாதி ரீதியா வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
இல்ல, ஜாதி ரீதியாக பிரச்சனை இல்லைன்னு சொல்லல.
அதாவது நீங்க இவ்வளவு விஷயங்கள் ஜாதியை பத்தி சொல்றீங்க, நீங்க ஜாதி வெறி சார்ந்தவரா இல்லையா? இதை மட்டும் சொல்லுங்க.
நான் சாதி வெறியர் இல்லை, நான் வந்து சமூக நீதி போராளி.
சமூக நீதி போராளி அப்படின்னா அதற்கு டெபனிஷன் என்னால தமிழ்ல நீங்க கொடுக்க முடியுமா? இருக்கு. அந்த வேளாளருடைய பட்டத்தை வந்து, அதாவது அந்த சமூகத்துடைய பெயரை வந்து மற்ற ஜாதியினர் பயன்படுத்தி கொள்றாங்க, அது கவுண்டர் அப்படின்ற ஒரு பட்டமா பயன்படுத்தி கொள்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன் மற்ற ஜாதியினர் பயன்படுத்துறதுக்கு நீங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க தான் சொன்னீங்க வேளாளர் அப்படின்றதுல நிறைய பிரிவுகள் இருக்கு அப்படின்னு, என்ன காரணம்?
அது ஒரே வார்த்தையில பதில் சொல்றேன், அது எங்களுடைய இது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கம் மாணவர் அணி ஒருங்கிணைப்பாளர் மேச்சேரி ஹரிஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இளைஞர்கள் எல்லாருமே ஜாதி அப்படின்றது, ஜாதி மதம் அப்படின்றத கடந்து எவ்வளவோ விஷயங்கள்ல முன்னேறி போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஜாதி அப்படின்ற ஒரு அமைப்புல ஒருங்கிணைப்பாளரா இருக்கீங்க. இதை பத்தி சொல்லுங்க. அப்போ உங்களுக்குள்ள ஜாதி அப்படின்றது வந்து ஊடுருவி இருக்கா? இந்த ஊடுருவலுக்கு யாரு காரணமா இருக்காங்க அப்படின்றத எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
பொதுவா இது மாதிரி ஒரு கேள்வி புதிதா வித்தியாசமா கேட்டிருக்கீங்க. ஜாதி அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து உடம்புல ரத்தத்துல ஊடுருவி இருக்கிறதுக்கு யார் காரணம்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கு யாரும் காரணம் கிடையாது. இது வந்து தலைமுறை தலைமுறையா வாழையடி வாழையா வரலாற்றுல இருந்து, அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் எப்போ வந்துட்டு இந்த சமுதாயம், அதாவது ஜாதிங்கிறத விட சமுதாயம், சமூகம், குடி அப்படிங்கிற தமிழ் வார்த்தை பொருத்தமா இருக்கும் இந்த ஜாதிங்கிற விஷயத்துக்கு. அப்ப இது வந்து அந்த கலாச்சாரம் ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களினுடைய பண்பாடு தான். அந்த அந்த குறிப்பிட்ட மக்கள் வாழ்ந்த அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய அந்த கலாச்சாரம் தான் இன்று வந்து ஜாதியா நிற்கிது. அதை யாரு பின்பற்றுறாங்களோ அவங்க தான் ஜாதி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலாச்சாரத்தை பின்பற்றுவாங்க. அப்ப அது அதுக்கும் வெவ்வேறு சமுதாயம், வெவ்வேறு குடி, அது மாதிரி பேர் இருக்கு. இது வந்து ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. இதை வந்து பிரிக்க முடியாது. இதை வந்து யாரும் எங்களுக்குள்ள பாய்ச்சலை, இது வந்து எங்களுக்குள்ள வரத்துக்கு யாரும் காரணம் இல்லை. இது வந்து வரலாற்றுல எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த உங்களுக்குள்ளேயும் ஒரு சமுதாயத்தினுடைய அந்த ஜீன் இருக்கும், எனக்குள்ள ஒரு ஜீன் இருக்கும். அது வந்து அது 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 பொறுத்து தான் அந்த சிந்தனை இருக்கும்.
கண்டிப்பா நீங்க வந்து சொல்றீங்க எல்லாருக்குள்ளேயும் ஊடுருவி இருக்கும், இது வந்து யாரும் வற்புறுத்தி வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இளைஞர்கள் எவ்வளவோ விஷயத்துல வந்து சாதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜாதி, மதம், இனம் அப்படின்ற இதெல்லாம் கடந்து, மொழியை கூட கடந்து அவர்களுடைய இதுல வந்து அவர்கள் சாதனை வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இப்போ நீங்க வந்து ஜாதின்றது நமக்குள்ளேயே ஊடுருவி இருக்கு, எல்லாரோடைய இடத்துலயும் ஜாதின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதெல்லாம் கடந்துதான் அவர்கள் சாதனையாளர்களா வெற்றி பெற்றவர்களாக வந்து இப்ப திகழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நீங்க சொல்றது வந்து வியக்கத்தக்கதா இருக்குது. அதுதான் நான் வந்து கேள்வியா வைக்கிறேன். ஏன்னா ஜாதின்றது எல்லாருக்கும் இருக்கும் தான், ஆனா யாருமே வெளிப்படுத்தல. ஜாதியை கடந்துதான் நம்ம ஒரு இடத்துல வந்து படிக்க போறோம். அந்த இடத்துல எல்லா ஜாதியினருமே இருக்காங்க. இப்போ நீங்களே படிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லா ஜாதியினரும் இருப்பாங்க. எல்லாத்தையும் அனுசரிச்சுதான் அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு வெற்றியாளரா நம்ம வரோம். அப்படின்றப்போ இந்த ஜாதி நமக்குள்ள இருந்துச்சுன்னா அது எல்லாத்துக்குமே பாதிப்பு தானே, நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்கு பாதிப்பு தானே.
அவரவர் சாதிக்குள்ள அவரவர் இருந்துக்கிட்டா, அவரவர் கலாச்சாரத்தை அவரவர் பின்பற்றிக்கிட்டா, அவரவருடைய எல்லைக்குள்ள இருந்துக்கிட்டா யாருக்கும் இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல, திரும்ப திரும்ப நீங்க வந்து அவரவர் ஜாதிக்குள்ள இருந்துகிட்டா அப்படின்ற விஷயத்த வந்து மென்ஷன் பண்றீங்க. எதனால இந்த கேள்வி கேட்கிறேன்னா, மாணவர், நீங்க ஒரு மாணவர் அப்படின்றதுனாலதான் இந்த கேள்வி எழுது.
எது அங்கதான் வரேன். இங்க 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 வந்து ஒரு கலாச்சாரம் இருக்கு, இங்க வந்து ஒரு பண்பாடு இருக்கு. அந்த பண்பாடு அதாவது மற்ற நாட்டுல, மற்ற அமெரிக்காவில் இருக்க மாதிரியோ லண்டன்ல இருக்க மாதிரியோ இது மாதிரியான ஒரே மாதிரியான கலாச்சாரம் கிடையாது இந்தியாவை பொறுத்த மட்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் விதவிதமான கலாச்சாரம் இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல பலதரப்பட்ட கலாச்சாரம் இருக்கு.
இல்ல, நீங்க கலாச்சாரம் பண்பாடு சொல்ற விஷயத்துல ஜாதி அப்படின்றது எப்படி வந்தது?
இருங்க சொல்றேன், அங்கதான் வரேன். இல்ல அங்கதான் வரேன். ஜாதிக்கும் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறதா எனக்கு தோணலை.
உங்களுக்கு தோணல.
எனக்கும் இல்லை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அதுல என்ன
உண்மைன்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு தோணலன்னு சொன்னா மக்கள் ஏத்துக்குவாங்க.
கலாச்சாரத்தையும் ஜாதியையும் நீங்க பிரிக்க முடியாது.
எப்படி பிரிக்க முடியாதுன்னு சொல்றீங்க?
எப்படி பிரிக்க முடியாதுன்னா
சரி, கலாச்சாரம்னா என்ன, பண்பாடுனா என்னன்றது சொல்லுங்களேன்.
நம்மளுடைய நடைமுறை தாங்க கலாச்சாரம் பண்பாடு. அந்த வாழையடி வாழையாக, அதாவது அந்த வரலாற்றுல நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் என்னத்தெல்லாம் செய்தாங்களோ அந்த அதையே நம்ம பின்பற்றுறோம். அதுதான் கலாச்சாரம், அதுதான் பண்பாடு. அதை வந்து அதை மாத்தினா அப்புறம் ஜாதியை மாத்திட்டு அது எல்லாமே மாறி போயிடுமே. இப்போ இன்னைக்கெல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கெல்லாம் மாறிட்டாங்க இல்லையா? இப்போ இந்தியா இப்போ எல்லாரும், இப்போ நான் கூட பேண்ட் போட்டுட்டு தான் வந்திருக்கேன். அப்போ நீங்கள் கூட சாரி கட்டலை. அப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம கலாச்சாரம் மாறுது இல்லையா? இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட, ஒரு மயிரளவு விஷயம் கூட மிகப்பெரிய கடலளவு விஷயத்த மாற்றிடும். சின்ன சின்னதாக சேர்ந்தாதான் என்ன சேரும். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் என்ன கேட்குறீங்க, இதனால என்ன மாற்றம் ஏற்படுற போது, அதாவது வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்துட்டு ஜாதியை விட்டு வெளியே வந்து நிறைய சாதிக்கிறாங்க, நீங்க என்ன சாதிச்சீங்கன்னு கேக்குறீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் அழிஞ்சு போயிடாம பாத்துக்கிறதே பெரிய சாதனைன்னு நான் நினைக்கிறேன். இதை எல்லாத்தையும் விட்டு இதெல்லாம் ஒழிச்சிட்டு இதெல்லாம் எதுவுமே இல்லை, என்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் இல்லைன்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கு.
நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்லும் போது இல்ல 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 நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்லும் போது நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம் ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்றத நம்ம படிக்கலையா?
நான் படிக்கலைங்க,
அது எப்படிங்க நீங்க படிக்கலன்னு சொல்ல முடியும்? ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளுடைய ஆரம்ப கால கல்வி படிப்புல இருந்தே நம்மளுடைய அறிவுக்கு எற்ற விதமா நம்மளுடைய ஆசிரியர்கள் நம்மளுக்கு புகுத்திருப்பாங்க. அதை எப்படி நீங்க அதை வந்து படிக்கலன்னு நீங்க சொல்ல முடியும்? அப்புறம் நீங்க என்ன படிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அடுத்து வரும் இல்லையா?
ஏன் நீங்க வந்து ஜாதி வேண்டாங்கிறீங்க? நான் உங்களை கேக்குறேன், இவ்வளவு கேக்குறீங்க, ஏன் வந்துட்டு ஜாதி வேண்டாங்கிறீங்க?
இல்ல, ஜாதினாலதான ஒவ்வொரு ஆணவ படுகொலையில இருந்து ஒவ்வொரு விஷயங்களும் அரங்கேறுது.
ஏன் ஆணவப்படு?
ஏன் ஜாதி ஜாதின்னு வெறியோட இருக்கிறீங்க? நான் கேக்குறேன், அதை நீங்க பதில் சொல்லுங்க. நான் உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த அரசு, இப்ப இருக்கிற அரசா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த அரசா இருக்கட்டும், மொத்தத்துல நம்மளை ஆள்ற அரசு என்ன சொல்லுதுன்னா, ஒரு கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த பெண்ணையோ ஆணையோ, ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த பெண்ணையோ, அல்லது ஏதோ ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பலதரப்பட்ட சமுதாயத்தில் ஏதோ ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் திருமணம் செஞ்சுக்கிட்டா அவனுக்கு வந்து 50,000 ரூபா 1,00,000 ரூபா வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறோன்னு சொல்றாங்க. சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்க. இந்த அரசு சொல்லுது. நான் என்ன கேட்கறேன்னா, கலப்பு திருமணம்னா என்ன? தலித்து பையனும் கவுண்டர் பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் கலப்பு திருமணமா? வன்னியர் பொண்ணும் தலித்து பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் கலப்பு திருமணமா? ஏன் ஒரு வன்னியர் பையனும் கவுண்டர் பொண்ணும் திருமணம் செஞ்சுக்கிட்டா இது கலப்பு திருமணம் இல்லையா? இதுக்கு வந்துட்டு இந்த அரசாங்கம் ஊக்கத்தொகை கொடுக்குதா? ஒரு செட்டியார் பொண்ணும் ஒரு தேவர் பையனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதுக்கு வந்து இது கலப்பு திருமணம் தானே? அது இது இருவேறு ஜாதி தானே, இருவேறு சமுதாயம் தானே. அப்ப இது ரெண்டும் கலந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இதுக்கு இந்த அரசாங்கம் ஊக்கத்தொகை தருதா? சொல்லுங்க, தருதா? தரது இல்லை. இவங்களுக்கு மட்டும் தருது. அப்ப இது மாதிரியான விஷயங்களை அந்த அரசாங்கம் ஊக்குவிக்கும் பொழுது, எங்களுடைய ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைக்கின்ற பொழுது, அப்ப நாங்க இது நாள் வரைக்கும் நாங்க பின்பற்றி கொண்டு வந்த எங்களுடைய அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு மாற்றும் பொழுது, அவங்களுடைய தேவைக்கு ஏற்றார் போல இந்த அரசாங்கம் மாற்றி அமைக்கின்ற பொழுது தான் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது, ஜாதிக்குள்ள பிரச்சனைலாம் நடக்குது. இதுக்கு முன்னாடி இப்படிலாம் நடந்ததா தமிழ்நாட்டில் வரலாறே கிடையாது. மிகப்பெரிய ஜாதி கலவரம் நடந்துச்சு. குறிப்பா இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பெரிய ஜாதி கலவரம் ஏதாவது நடந்ததா உங்களுக்கு ஏதாவது இருக்கு தெரியுமா? ஏதாவது வரலாறு இருக்கா? சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒன்றும் இல்லை. மன்னர்கள் போரிட்டுக்குவாங்க. வெவ்வேறு சமுதாயத்தை சேர்ந்த மன்னர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறாங்க. சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர், இது மாதிரி நிறைய குறுநில மன்னர்கள்லாம் வந்து கொங்கு மண்டலத்துல கூட பலதரப்பட்ட மன்னர்கள் குறு குறு நிலமாக பிரிச்சு ஆண்டிருக்கிறாங்க. இவங்களுக்குள்ளெல்லாம் ஜாதி ரீதியாக சண்டை வந்ததா எங்களுக்கு தெரியல. நில ரீதியா சண்டை வந்திருக்குது, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுல சண்டை வந்திருக்குது, பண விஷயத்துல அதாவது யாருக்கு அதிக வளம் இருக்குது, இது மாதிரியான விஷயத்துல சண்டை வந்துட்டு இருக்குது. ஜாதி ரீதியா சண்டை வந்ததா எங்களுக்கு தெரியல.
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா கொங்கு மண்டலத்துல ஜாதி ரீதியா சண்டை வரலன்னு சொன்னா நம்ம ஏத்துக்கலாம். இப்ப நீங்க தென் மாவட்டங்கள்ல போனீங்கன்னா அங்க முழுக்க முழுக்க வர்றது ஜாதி ரீதியா உள்ள பிரச்சனைகள் தான் அதிகமா இருக்கு தென் மாவட்டங்கள்ல. நீங்க தென் மாவட்டங்கள் அப்படி நியூஸ் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தென் மாவட்டங்கள்ல எவ்வளவு ஜாதி ரீதியான இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. அப்புறம் எப்படி நீங்க சொல்லலாம் ஜாதி ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் வரல, நில ரீதியா வருது, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுல வருது, கொடுத்தல் வாங்கல வந்து பிரச்சனைகள் வருது, ஜாதி ரீதியா பிரச்சனை வரலன்றதை எப்படி நீங்க சொல்றீங்க? உங்களுடைய மாவட்டத்துல உங்களுடைய ஊர்ல நடக்கிறத சொல்றீங்களா?
எங்களுடைய நான் சார்ந்த பகுதியை சேர்ந்ததை மட்டும் நான் சொல்லலை, ஒட்டுமொத்தமா நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய
இல்ல, நானும் ஒட்டுமொத்தமா தென் மாவட்டம்னு குறிப்பிட்டே நான் சொல்றேன். தென் மாவட்டங்கள்ல எத்தனையோ சான்றுகளை என்னால குறிப்பிட முடியும்.
இது இல்லை. அதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லியிருக்கேன். இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்த திராவிடர்கள்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சுத்துது இல்லையா,
சரி, ஓகே. திராவிட கட்சிகள் 1947ல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேல திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு வராங்க. அப்படின்றப்போ வேற யாருமே ஆளல. இனிமேலு வேற யாராவது ஆள வந்தாதான் நீங்க சொல்றது மாறலாம், மாறாமையும் இருக்கலாம், இதே இதை நடைமுறையும் படுத்தலாம்.
நிச்சயமா மாறும்.
அப்படியே பார்க்கலாம், அதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா 2026ல வந்து களம், அரசியல் களமே வந்து வித்தியாசமான முறையில செயல்படுது அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொரு விதத்திலையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து எப்படி வந்து நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும்? சாதி ரீதியா வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
இல்ல, ஜாதி ரீதியாக பிரச்சனை இல்லைன்னு சொல்லல, அதற்கு காரணம்
இல்ல, இல்லைன்னா நீங்க இதுக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் வந்து நீங்க பேசியிருந்தீங்க.
இந்த அரசுன்னு நான் சொல்றேன். இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவுனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. இது மாதிரியான இப்போ நான் சொல்றேன் இரு, வரல அப்படிலாம் வரல, அப்படிலாம் ஒரு வேலை இருந்தாலும் கூட
சரி, இப்ப 1947க்கு முன்பு வரலன்னு சொல்றீங்களா? ஏன்னா நம்மள வந்து ஆண்டவர்கள் வெளிநாட்டவர்கள்.
அங்கதாங்க வரேன்.
சொல்லுங்க.
அதாவது வந்து குறுகிய காலம் தான் அவங்க வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அதை இந்தியாவை முழுசா ஆட்சி செய்யலை. அவங்க வந்துட்டு பரவலாக இருந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து தான் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க வரத்துக்கு முன்னாடிலாம் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க கேட்குறீங்க எப்படி இந்த கட்சிகள் வந்ததுனால தான் வந்து ஜாதி பிரச்சனை இங்கே வந்துச்சா நீங்க கேட்குறீங்க. நான் ஒரு விளக்கத்தை உங்களுக்கு இந்த விஷயத்தை கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் ஒரு சமுதாயம், மிகப்பெரிய சமுதாயம், முதலாவது இடமோ அல்லது இரண்டாவது இடமோ அல்லது மூன்றாவது இடமோ வரலாம். அப்படி வரக்கூடிய ஒரு சமுதாயம் வேளாளர் சமுதாயம். இந்த வேளாளர் சமுதாயத்துக்கு பேருக்கு பின்னாடி கவுண்டர், பிள்ளை, முதலியார், செட்டியார் போன்ற பல பட்டங்கள்லாம் இருக்கு. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள், பாண்டிய மண்டலத்தில் அந்த நாட்டில் இருக்கிறவங்க பாண்டிய வேளாளர், சோழ வேளாளர், சோழிய வேளாளர், துளுவ வேளாளர், ஆரநாட்டு வேளாளர், கார்காத்த வேளாளர், இது போன்ற பல வேளாளர்கள் இருக்காங்க. இவங்க பேருக்கு பின்னாடி கவுண்டர், பிள்ளை, முதலியார் போன்ற பட்டங்களும் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க பரவி வாழ்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம், பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சமுதாயம். இந்த சமுதாயம் இத்தனை ஆண்டு காலமா வச்சிருந்த, அதாவது இந்த வேளாளருங்கிற பேரை இந்த திராவிட கட்சி, ஒரு திராவிட கட்சி என்ன செய்யுது, ஒரு ஒரு பிராந்திய, அதாவது ஒரு இங்க இருக்கக்கூடிய ஒரு பிராந்திய கட்சி, ஒரு மத்தியில் ஆளக்கூடிய ஒரு அரசினுடைய அவங்களுடைய சுய லாபத்திற்காக அவங்க சொல்றதை கேட்டு என்ன செய்யறாங்க, இந்த சமுதாயத்தினோட பேரை தூக்கி இன்னொரு சமுதாயத்துக்கு தராங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, இந்த சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கும் இடையில மோதல் போக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையுது. மோதல் இன்னும் பெருசா எந்த இடத்துலையும் நடக்கலனாலும் கூட இனிமே நடக்கலாம், நாங்க நடத்தலாம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆக அப்ப இந்த இடத்துல இந்த ஜாதி பிரச்சனை வரத்துக்கு, மோதல் போக்குவரத்துக்கு யாரு காரணமா இருக்காங்க?
இல்ல, இப்ப நீங்க சொல்லும் போது ஜாதியால பிரச்சனை வந்ததான்னு கேட்டேன், அதற்கு உங்களால சரியான பதில் கொடுக்க முடியல. இல்ல, சரியான பதில் வந்து உங்களால கொடுக்க முடியல.
இதுதாங்க
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இந்த கவுண்டர் அப்படின்ற ஒரு சமூகத்துடைய பெயரை மற்ற ஜாதியினர் பயன்படுத்துறதுனாலதான்.
கவுண்டர் இல்ல, வேளாளர்.
சரி, வேளாளர் அப்படின்ற பட்டம், ஓகே, வேளாளர் அப்படின்ற ஒரு ஜாதியோடைய சமூகத்துடைய பெயரை வேறொரு ஜாதி பெயருக்கு பின்பு கொடுக்கறதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்றப்போ நீங்க சொல்றது வேளாளர் இனத்தை சார்ந்தவர்களுக்காக நீங்க பேசுறீங்க அப்படிதான், ஜாதியை பத்தி நீங்க பேசல, சரியா?
வேளாளர் கவுண்டர் என்பது பட்டம், பட்டம். வேளாளர் என்பது ஜாதி தான்.
அதான் அந்த ஒரு சமூகத்தை பத்தி மட்டும்தான் நீங்க பேசுறீங்க, ஒட்டுமொத்த ஜாதியை பத்தி நீங்க பேசல, அப்படிதானே?
ஒட்டுமொத்த ஜாதியை பத்தி தான் பேசுறேன்.
ஒட்டுமொத்த ஜாதியை பத்தி பேசினா நான் தான் குறிப்பிட்டு இருந்தேனே, தென் மாவட்டங்கள ஜாதி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டு இருந்தேனே, உங்களுக்கு பதில் சொல்ல முடியலையே.
தென் மாவட்டங்கள்ல ஜாதி பிரச்சனை இருக்குது, அதுதாங்க நான் சொல்றேன். நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க.
நீங்க ஒட்டுமொத்தமா இல்ல இல்ல நீங்க வந்து சொன்னீங்க ஜாதி பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து குறிப்பிட்டு சொன்னேன்.
தென் மாவட்டத்துல என்ன ஜாதி பிரச்சனை? பள்ளிக்கூடத்துல போனா கயிறு கட்டி, கலர் கயிறு கட்டிட்டு போயிட்டாலும் பையனை வீட்டுல இருந்து வெட்ட வராங்க. இது மாதிரியான விஷயம்லாம் நடக்குது. அதை தானே சொல்ல வரீங்க.
எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்காங்க.
அதுக்கு நான் பதில் சொல்றேன் வரேன். எங்க நடக்குது இந்த பிரச்சனை? கல்வி கூடத்துல நடக்குது, பாடசாலையில் நடக்குது, அதையும் தாண்டி நடக்குது.
அதையும் தாண்டி நடக்குது.
இதெல்லாம் வந்துட்டு இப்போ பள்ளியிலேயே பாடம் கற்று கொடுக்கக்கூடிய அந்த பாடசாலையிலேயே வந்துட்டு அறுத்தறிஞ்சிருக்கணும். இது மாதிரியான விஷயங்கள்லாம். ஜாதியை வந்துட்டு இந்த பண்பாடு வந்துட்டு இந்த கலாச்சாரம் வந்துட்டு பாதுகாக்கப்பட வேண்டியது. அதற்காக ஒரு உயிரை எடுக்கிறதெல்லாம் நாங்கள் வந்துட்டு சரின்னு சொல்ல மாட்டோம். ஒரு உயிரை கொண்டுட்டு அதன் மூலம் தான் நம்ம ஜாதியை நிலைநாட்டணும், நம்மளுடைய சக்தியை காட்டணும், நம்ம யாருன்னு இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த இந்தியாவிற்கு, உலகத்துக்கு நிரூபிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அது வந்து சரியில்லை. அது ஜனநாயகத்து ரீதியாக ஒரு உயிரை எடுக்கிறது தவறு. அதை நாங்கள் வந்து மனிதாபிமான ரீதியாகவும் நாங்கள் வந்துட்டு அதை ஏற்றுக்கல. ஆனால் வந்துட்டு அதை ஒரு சிலர் செய்கிறாங்கன்னா அது அவங்களுடைய அறியாமை.
அதாவது நீங்க இவ்வளவு விஷயங்கள் ஜாதியை பத்தி சொல்றீங்க, நீங்க ஜாதி வெறி சார்ந்தவரா இல்லையா? இதை மட்டும் சொல்லுங்க.
நான் சாதி வெறியர் இல்லை, நான் வந்து சமூக நீதி போராளி.
சமூக நீதி போராளி அப்படின்னா அதற்கு டெபனிஷன் என்னால தமிழ்ல நீங்க கொடுக்க முடியுமா?
நான் வந்து சமுதாயத்துக்கு, அதாவது வந்துட்டு தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாயங்களும் சரிசமமாக எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும், எல்லாரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். அதுதான் சமூக நீதி. சமநீதி கிடைக்க வேண்டும், எல்லா சமுதாயங்களுக்கும் சமநீதி கிடைக்க வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதுதான் எங்கள் சமுதாயத்துக்கு சமநீதி கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இடஒதுக்கீடு கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி தேர்தலில் சீட்டு எங்களுக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி நீதி கிடைக்கணும் அப்படிங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ நான் ஏன் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, என்ன ஜாதி வெறியன்னு நீங்கள் குறிப்பிடுறீங்க இல்லையா?
இல்ல இல்ல, நான் குறிப்பிடல, நீங்க பதில் சொல்றீங்க, அந்த பதிலுக்கு நான் கேள்வி கேட்கிறேன்.
கேட்குறீங்க ஜாதி வெறியனான்னு கேட்குறீங்க. நான் தான் அதான் சொல்லிட்டேன், சமூக நீதி போராளின்னு சொல்கிறேன். ஏன் நான் சமூக நீதி போராளின்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு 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 இந்த தமிழ்நாட்டில் தன்னை சமூக நீதி போராளி என்று அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தலைவர், தன்னை சமூக நீதி போராளியை அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் என்ன சொல்றாரு, கவுண்ட பசங்கிட்ட சரக்கு இல்லை, என் சமுதாய பசங்கிட்ட தான் சரக்கு இருக்கு, அதனாலதான் அந்த சமுதாயத்துல இருக்க பொம்பளைங்க பூரா எங்க ஆளுங்களை கூட்டிட்டு ஓடியாரா அப்படின்னு சொல்லி ஒரு சமூக நீதி போராளி ஒருத்தர் சொல்றாரு. அவர் சமூக நீதி போராளியா? அதே கூட்டணியில இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் சொல்றாரு, பேசுறாரு, கோயம்புத்தூர்ல மேடை போட்டு பேசுறாரு, மிகப்பெரிய பொது வெளியில பேசுறாரு. என்னன்னு பேசுறாரு? கவுண்டரை வெட்டுவோம், கவுண்டச்சியை கட்டுவோங்கிறாரு. ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்துறாரு, ஒரு கலவரத்தை தூண்டுறாரு. ஆக அவருக்கெல்லாம் சமூக நீதி போராளி. ஏன்டா இப்படி பேசுறீங்க அந்த சமுதாயத்தை பத்தி? ஏன் வந்துட்டு எங்களை மட்டும் இது மாதிரி ஒரு மோதல் போக்கு கொங்கு மண்டலம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அமைதியா பண்பாடு, கலாச்சாரம், அன்பு, இது அமைதிக்கெல்லாம் பேர் போன இடம். ஆக அங்க ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னு நாங்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தா நாங்க சாதி வெறியர், இப்படிலாம் பேசுறவங்க சமூக நீதி போராளி, நாங்கெல்லாம் சாதி வெறியர்.
இல்ல, இதை நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஏத்துக்கிறோம், யாருமே அதை மறுக்கல, அவர்கள் சொன்னதெல்லாம் தவறுதான், அதெல்லாம் வந்து எங்களுக்கு புரியுது, புரியாம இல்லை.
அதனாலதான்
சரி, இப்போ வந்து நீங்க வேளாளர் அப்படின்னு சொல்றீங்க. வேளாளர் அப்படின்றது அது மட்டும்தான் தமிழ் ஜாதியா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த வேளாளருடைய பட்டத்தை வந்து, அதாவது அந்த சமூகத்துடைய பெயரை வந்து மற்ற ஜாதியினர் பயன்படுத்தி கொள்றாங்க, அது கவுண்டர் அப்படின்ற ஒரு பட்டமா பயன்படுத்தி கொள்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன் மற்ற ஜாதியினர் பயன்படுத்துறதுக்கு நீங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க தான் சொன்னீங்க வேளாளர் அப்படின்றதுல நிறைய பிரிவுகள் இருக்கு அப்படின்னு, என்ன காரணம்?
அது ஒரே வார்த்தையில பதில் சொல்றேன், அது எங்களுடைய இது. வேற எதுவும் இதுல வந்துட்டு பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்துட்டு எல்லாரும் தமிழர்கள் தான், வன்னியரும் தமிழர் தான், வேளாளர்களும் தமிழர் தான், தேவரும் தமிழர் தான், நாடாரும் தமிழர் தான், பறையரும் தமிழர் தான், எல்லாருமே தமிழர்கள் தான். நாங்க இல்லைன்னு சொல்லலை.
அப்புறம் ஏன் பயன்படுத்தி கொள்றதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
தமிழர்கள் என்பதற்காக வந்துட்டு எங்களுடைய பட்டத்தை தூக்கி அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அவங்க சமுதாயத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அதை அவங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது வந்து வரலாற்று ரீதியாக அது உண்மையா இருந்தால் அது கொடுக்கலாம். எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் நாங்கள் வந்துட்டு வேளாண்மை செஞ்சோம், அதனால வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வெள்ளாளர் பட்டத்தை வாங்கிப்போம். நாங்கள் பள்ளத்தில் இருந்தோம், அதனால நாங்கள் வந்து பள்ளராக இருந்தோம், ஆனால் நாங்கள் அந்த பள்ளத்தில் வெள்ளாமை செஞ்சோம், அதனால நாங்கள் வந்து வேளாளர். இது என்னங்க இது கான்ட்ரவர்சியாக இருக்கு, எங்களுக்கு ஒன்றும் புரியல. இதை தான் நாங்கள் 2-3 ஆண்டு காலமாக வந்துட்டு இந்த பிரச்சனையில வந்துட்டு நாங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, எங்களுடைய ஜாதி பேர் இப்போ கவுண்டருங்கிற பட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட சமுதாயங்கள், வன்னியர்கள் போன்ற பலதரப்பட்ட சமுதாயங்கள் வந்துட்டு கவுண்டர் பட்டத்தை பயன்படுத்துறாங்க. ஏன்னா அது பட்டம், அதை நாங்கள் உரிமை கொண்டாடலை. ஒரு அடிப்படையில் நான் ஒரு கொங்கு வேளாள கவுண்டராக இருந்தாலும் கூட நானும் அந்த கவுண்டர் பட்டத்தை பெயருக்கு பின்னாடி பயன்படுத்தினாலும் கூட அது வந்து ஒரு பட்டம், அதை நானே சொல்றேன். ஆனால் வேளாளர் என்பது அது வந்து இந்த சமுதாயத்தினுடைய பேர், உண்மையான பேர் அதுதான். அப்ப அந்த பேரை அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சா அதை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு தானே ஆகணும்.
சரி, இப்ப கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்களை எல்லாம் வேளாளர் அப்படின்ற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் சொல்றீங்க. அதே சமூகத்தை சார்ந்தவர் தென் மாவட்டங்களே, வட மாநிலங்களோ இல்ல தமிழ்நாடு முழுக்கவே பரவி இருக்கிறாங்க. அவர்களும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? அப்படிலாம் இல்ல இல்ல.
அப்படி வேளாளர்கள் பயன்படுத்தலாம். வேளாளர்கள் அதாவது வந்துங்க, வேளாளர்கள்லயே வந்துட்டு கவுண்டர் பட்டம் கொண்டவங்க இருக்கிறாங்க, முதலியார் பட்டம் கொண்டவங்க இருக்கிறாங்க, பிள்ளைமார் பட்டம் கொண்டவங்க இருக்கிறாங்க. அப்ப வந்துட்டு அவங்க அவங்க பட்டத்தை அவங்க அவங்க பயன்படுத்திக்க போறாங்க.
சரி, வேளாளர் அப்படின்ற ஒரு சமூகத்துக்குள்ள எந்தெந்த ஜாதிகள்லாம் அடங்கும்னு சொல்லுங்க.
வேளாளர் அப்படிங்கிற சமூகத்துக்குள்ள
எந்தெந்த பிரிவுகள்லாம் அடங்கும்?
42 பிரிவு இருக்குது மொத்தமா. இந்த கொங்கு இந்த இந்த வேளாளர் சமுதாயத்துக்குள்ள மொத்தம் 42 பிரிவு இருக்குது. அந்த 42 பிரிவுகளுக்கு கீழ் வரக்கூடியவங்க எல்லாருமே வந்துட்டு வேளாளர்கள் தான். அதை தாண்டி வேறு யாரும் வேளாளர்கள் கிடையாது.
இல்ல அந்த பிரிவுகளை குறிப்பிட முடியுமா?
42 பெயர்களை கொண்ட பிரிவு இருக்கு. இந்த 42லயுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10ற்கு மேற்பட்ட பிரிவுகள் வந்துட்டு இந்த கெஜெட்லேயே, அரசாங்கத்தினுடைய கெஜெட்ல இல்லை அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு அதில் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பிரிவினுடைய பெயர்களை வந்துட்டு அவங்க பயன்படுத்திக்கிறதா இருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு சில இந்த துளுவ வேளாளர்கள் போன்றவங்கெல்லாம் வந்துட்டு சோழி வேளாளர்கள் அவங்க பேரை வந்துட்டு ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்த வெள்ளாளர் வேளாளர் சங்கங்கள் கூட்டமைப்பு வந்துட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். அது சம்பந்தமா இன்று கூட தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு அதுக்கான எங்களுடைய கோரிக்கைகள்லாம் முன் வச்சிருக்கோம். ஏற்கனவே ஜூலை மாதம் திருச்சி மாவட்டத்தில் நடந்த மாபெரும் மிகப்பெரிய தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த அந்த மிகப்பெரிய மாநாட்டில் நாங்கள் இந்த வேளாளர் பெயர் சம்பந்தமாகவும் இந்த ஒட்டுமொத்த 42 பிரிவுகளையும் ஒன்றாக இணைச்சு ஒரே குடையின் கீழ் வேளாளர்களாக எங்களை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற தீர்மானங்கள் போன்றவற்றெல்லாம் நாங்கள் வந்து முன்வைத்திருந்தோம். அந்த தீர்மானங்கள் எல்லாம் இப்போ 42 அமைப்புகள், 42 சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் ஒன்றா வந்து இன்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சு நாங்கள் வந்துட்டு எங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சிருக்கோம்.
என்ன சொன்னாங்க உங்களுடைய கோரிக்கைகளுக்கு முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்துட்டு
எந்த மாதிரியான கோரிக்கைகளை நீங்க முன் வச்சிருக்கீங்க?
4 விதமான கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சிருக்கோம். முதலாவது கோரிக்கை வந்துட்டு இந்த ஒட்டுமொத்த 42 பிரிவுகளும் தனித்தனி பிரிவுகளாக, என்னதான் தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மை சமுதாயமாக இருந்தாலும், என்னதான் தமிழ்நாட்டில் வந்துட்டு இரண்டாவது மூன்றாவது அல்லது முதலாவது இடத்தில் வரக்கூடிய ஒரு எண்ணிக்கை அடிப்படையில் பெரும்பான்மை சமுதாயமாக இருந்தாலும் இது வந்துட்டு ஒரு 42 பிரிவுகளாக இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த 42 பிரிவுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி சமுதாயங்கள் போல அடையாளப்படுத்தப்பட்டு இப்போ வந்துட்டு ஒரு பெரும்பான்மை சமுதாயம் ஒரு சிறுபான்மையினரை போல தமிழ்நாட்டில் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மாவட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு 50,000 பேர் 1,00,000 பேர் இருக்காங்கன்னா அவங்க அந்த மாவட்டத்துக்குள்ள மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு அவங்க வந்துட்டு ஒரு சிறுபான்மையினரை போல, அவங்க வந்துட்டு நாளைக்கு இடஒதுக்கீடு இது மாதிரி அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பெல்லாம் எடுக்கும்போது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது அவங்க வந்துட்டு ஒரு சிறுபான்மையினர் போல, அதாவது எண்ணிக்கையில குறைவா இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை போல சொந்த மாநிலத்துல சொந்த நாட்டிலேயே அவங்க வந்துட்டு அவங்களுக்கான விஷயங்கள்லாம் கிடைக்காம, அடிப்படை தேவைகள்லாம் கிடைக்காம இவங்க ஒதுக்கப்படுவாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து எண்ணில் கொண்டு கருத்தில் கொண்டு எங்களை எல்லாம் ஒரே கலாச்சாரத்தை பண்பாட்டை பின்பற்றக்கூடிய இந்த இதற்கு முன்னாடி ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாக தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய எங்கள் 42 பிரிவுகளையும் ஒன்றாக இணைச்சு அரசாணை வெளியிட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கோம். அடுத்தது வந்துட்டு இந்த வேளாளர் பட்டத்தை வந்துட்டு இதற்கு சம்மந்தமே அடிப்படையில் எந்த விதத்திலையும் சம்மந்தம் இல்லாத ஒரு சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டில் அதை வந்து இந்த அரசு, இதற்கு முன்னாடி இருந்த அரசு வழங்கியிருக்கு. அந்த பட்டத்தை வந்துட்டு எந்த கிரைட்டீரியாவில் நீங்கள் கொடுத்தீங்க, அந்த அதுக்காக அமைக்கப்பட்ட அந்த கமிட்டி கொடுத்த ஆதாரங்கள்லாம் தவறு, போலியா இருக்கு. அதற்கு எந்த விதமான சட்ட ரீதியான ஆதாரங்களோ இல்லை வரலாற்று ரீதியான ஆதாரங்களோ இல்லை. ஆனால் வந்துட்டு இது முழுக்க முழுக்க இதை தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட இந்த அரசு முடிவு பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கு. அதையும் நீங்கள் வந்துட்டு பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மேலும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதை பற்றியும் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இந்த வேளாளர், ஒட்டுமொத்த இந்த வேளாளர் சமுதாயத்துக்கான நலவாரியம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை நாங்கள் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் முன்னிலையில முன் வச்சிருக்கோம்.
கண்டிப்பா. இதற்கு முன்பு நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த திராவிட கட்சிகள் ஆண்டதற்கு பின்புதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வேற எந்த கட்சி ஆண்டா, தமிழ்நாட்டை ஆண்டா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை தமிழர் கட்சியை தமிழ் பேரை அடிப்படையாக கொண்ட தமிழர்களை வந்துட்டு பெரும்பான்மையாக கொண்ட ஒரு கட்சி ஆண்டா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்னீங்க, அப்படி இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கும் இப்போதைக்கு, இல்லையா? இன்னொன்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவங்களுமே வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணியில தான் இருக்கிறாங்க. இந்த கட்சி ஆண்டா சரிவர இருக்கும்னு நினைக்கிறீங்களா நாம் தமிழர் கட்சியினர்?
இல்லை, இது நான் தேர்தல் பிரச்சாரங்க, நான் யாரையும் குறிப்பிட்டு பண்ண முடியாது. நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்கான தேவைகளை முன் வச்சிருக்கோம். ஒரு இடத்துல பல பொது வழியிலையும் முன் வச்சிருக்கோம். அதற்கு யார் அவங்க வந்துட்டு செவிசாய்க்கிறாங்களோ, நாங்கள் வச்சிருக்க கோரிக்கையெல்லாம் யார் வந்துட்டு சரிவர செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு அளிக்கணும். அதனால் நான் எந்த கட்சியினுடைய பேரையும் இங்கே குறிப்பிட முடியாது. நாங்கள் இதாக தான் இருக்கோம். ஆனால் மற்றபடி எங்களுடைய எண்ணம் தமிழ்நாட்டை தமிழர், தமிழ் பெயரை அடிப்படையாக கொண்டோ, நீங்கள் நாம் தமிழர்னு நினைச்சா அதுக்கு நிறைய தமிழ் பெயரை கொண்ட கட்சிகள் அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கு,
கட்சிகள் இருக்குது, இருந்தாலும் கூட தமிழ்நாட்டுல அங்கீகாரம் பெறாத கட்சிகளாக தான் இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுல அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருக்க போய் நான் இந்த விஷயத்த வந்து சொல்றேன்.
இருக்கலாம். நாட்டிற்கு தேவை என்றால் யாரோ ஒருவர் ஆள்வதற்கு தமிழ்நாட்டை ஒரு தமிழர். அதாவது நான் சொல்றது உங்களுக்கு என்னன்னா, அந்த கட்சியில நிறைய தமிழர்கள் இருக்கணும். 30-40 வேற்றுமொழி பேசக்கூடியவங்க வந்துட்டு அமைச்சர்களாவோ சட்டமன்ற உறுப்பினர்களாவோ எல்லாம் இருக்காங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் வந்துட்டு குறையுது. அந்த விஷயமும் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் குறையுது. இந்த மொத்தமாகவே 2 அல்லது 3 விழுக்காடுக்குள்ள இருக்கக்கூடிய 20-30 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, 10 அமைச்சருக்கு மேல இருக்காங்க. ஆனா வந்துட்டு 10க்கு மேற்பட்ட சதவீதங்கள் இருக்கக்கூடிய விழுக்காடு இருக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்த அவங்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு ரொம்ப குறைச்சலா இருக்கோ அப்படின்னு நாங்க குறிப்பா வன்னியர் சமுதாயத்தினுடைய டாமினேஷன் கம்மியாக தான் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம் சட்டமன்றத்தில். நான் எல்லா சமுதாயத்தையுமே தான் சொல்றேன். நாடார் சமுதாயம் இருக்கு, இது போன்ற சமுதாயத்தினுடைய டாமினேஷன்லாம் வந்துட்டு அவங்களுடைய அந்த பிரதிநிதித்துவம் வந்துட்டு சட்டப்பேரவையில் ரொம்ப குறைவா இருக்குதுன்னு எண்றோம். அதனால இந்த விஷயம்லாம் வந்துட்டு நடக்கணும் அப்படின்னா ஒரு தமிழை அடிப்படையாக கொண்ட, தமிழ் சமுதாயத்தை அடிப்படையாக கொண்டவர்களாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ கவுண்டர்ஸ் மேல வந்து பிசிஆர் உடைய ஆக்ட் போடப்பட்டதா வந்து சொல்லியிருக்காங்க. இது ஏன், என்ன காரணத்தினால போடப்பட்டது, இல்லைன்னா என்ன விஷயங்கள் இதுல இருக்க அடிப்படையில இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
குறிப்பாக இப்போ தொடர்ச்சியாக இந்த கடந்த ஒரு ஆண்டு காலமாக வந்துட்டு நான் கொஞ்சம் வீரியமாக வேகமாக இந்த பிசிஆர் சம்மந்தப்பட்ட நிறைய கூட்டங்களில் நிறைய போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்துட்டு மக்களுக்கும் நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆக வந்துட்டு இது கவுண்டர் சமுதாயம், கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்து மேலே மட்டும் இது குறிப்பாக போடப்படலை. மேலும் சில வன்னியர் சமுதாயம், தேவர் சமுதாயம், செட்டியார் சமுதாயம் போன்ற இப்போ குறிப்பாக நம்ம திருச்சி மாவட்டம் அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஊராளி கவுண்டர் சமுதாயத்தில் கிட்டத்தட்ட 25 பேர்த்து மேலே ஒரே ஊரில் இருக்கக்கூடியவங்க மேலே வழக்கு போட்டாங்க. இது அதாவது பிசிஆர் வழக்கு பொதுவாக எதுக்கு போடுவாங்கன்னா, ஜாதியை பற்றி தவறாக பேசிட்டாங்க அவங்கள வந்துட்டு அதனால் மனது புண்படும்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா தான் பிசிஆர் வழக்கு போடுவாங்க.
என்ன காரணம்?
ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு அதை வந்து அவங்க ஒரு ஆயுதமாக அந்த சமுதாயத்தை யார் அந்த பிசிஆர் வழக்கு போட முடியுமோ, யார் பிசிஆர் வழக்கு போட தகுதியானவர்களோ அவங்க வந்துட்டு இதை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்களோ அப்படின்னு. அதுதான் உண்மை, அதுதான் நடக்குது. கிட்டத்தட்ட 95 விழுக்காடு
அதாவது சட்டத்திட்டத்தை வந்து தவறுதலா பயன்படுத்துறாங்கன்னு சொல்ல வர.
தவறாக பயன்படுத்துகிறாங்க, நிச்சயமாக தவறாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்துட்டு சரியான டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கவங்க தான் வழக்கு போட முடியும். சாதாரண இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ அது போட முடியாது. அப்போ அவங்க வந்துட்டு அதை சரியா விசாரிச்சிருந்தா என்ன நடந்தது ஏது என்று அப்படின்னு அவங்க சரியா ஆராய்ஞ்சிருந்தா அது மாதிரியான வழக்குகளை தவிர்க்கலாம். ஆனால் இதுக்கு வந்துட்டு பெருசாக ஆதாரம் எதுவும் தேவையில்லை. நான் வீடியோ ஆதாரமோ இல்லை எதுவும் கொண்டுட்டு போய் கொடுக்கணும்னு இல்லை, இப்படி பேசிட்டான்னு ஜஸ்ட் சொன்னாலே போதும். அவங்க வந்து என்ன ஏதுன்னு அந்த இடத்துல சும்மா ஒரு 4-2 பேர்த்த கேட்டு அதை வந்து அந்த வழக்கு போடுறாங்க. இதனால நிறைய பேர் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுட்டே வராங்க. நான் பெயர் கூட குறிப்பிட முடியும், சம்பவங்களை கூட குறிப்பிட முடியும். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இதனால உண்மையாலுமே வந்துட்டு அப்பாவிகள் தண்டிக்கப்படுறாங்க. இதற்கு முன்னாடி எந்த வழக்கும் பின்புலம் இல்லாதவங்க, எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவங்க, அதான் குற்ற பின்னணி இல்லாதவங்கனாவே அப்பாவிங்க தானே. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு வாழ்றவங்க. அது மாதிரியான ஆட்களும் கூட ஒரு தேவையற்ற இதுக்கெல்லாம் வழக்கு, இந்த வழக்கு போடணுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வழக்கு போடுறாங்க அவங்க. அதனால வந்துட்டு நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு சந்திக்கிறாங்க அவங்க. ஒரு வழக்கு பிசிஆர் போன்ற ஒரு வழக்கு போட்டா அப்ப அந்த அந்த குடும்பத்தினுடைய நிலைமை நீங்க எண்ணி பாருங்க. ஒரு ஆளு ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காரு, மாசம் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அந்த 20,000 வச்சு அவர் குடும்பத்தை நடத்தணும், அவங்க குழந்தைங்களை முன்னேற்றணும், இது மாதிரியான நிறைய விஷயம் இருக்கு. அப்ப அவர் வழக்கு வாங்குறாரு, அவர் உள்ள போறாரு, இந்த வழக்கை சந்திக்கணும், வழக்குக்கு உண்டான செலவெல்லாம் அவர் பார்க்கணும்னா அவருடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைங்களோட நிலைமை, படிப்பு என்னாகும், சமுதாயத்துல அந்த குடும்பத்தை எப்படி பார்ப்பாங்க, ஒரு ஜாதி வெறி பிடிச்சவரு அப்படின்னு நீங்க என்ன கேட்ட மாதிரி அவங்களையும் எல்லாரும் கேட்பாங்க. அப்ப இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால பிசிஆர் ஆக்டில் திருத்தம் கொண்டு வரணும்னு கேட்டிருக்கோம். நாங்கள் முழுசா மாற்ற சொல்லலை. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ ஏதோ ஒரு இடத்துல உண்மையாலுமே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை யாராவது ஒரு உயர்ந்த சாதின்னு சொல்லிக்கப்படக்கூடிய, நாங்கள் யாரையும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு சொல்லலை, எல்லாரும் சமம்னு தான் சொல்கிறோம். அப்போ அப்படி உயர்ந்தவங்கன்னு தன்னை தானே நினைக்கக்கூடியவங்க யாராவது கேலி செஞ்சாலோ அல்லது வந்துட்டு அவங்கள துன்புறுத்தினாலோ அவங்க மனசு புண்படும்படியாக ஜாதியை வச்சு பேசினாலோ அந்த இடத்துல பிசிஆர் சட்டம் கண்டிப்பாக தேவை, நிச்சயமாக தேவை. ஆனால் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு எந்த தவறுமே செய்யாதவங்க ஒரு அடிதடி கேஸ் போடுற இடத்துல கூட அடிதடி கேஸ் போட்டால் சீக்கிரம் வெளியே வந்துருவியா, சீக்கிரம் தப்பிச்சிருவியா, போடு பிசிஆர் வழக்க அப்படிங்கிற மாதிரி தான் அரசாங்கமே செயல்படுது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் சமுதாயத்தில் மாற்றம் தேவைப்பட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கம், இந்த ஒட்டுமொத்த வேளாளர் கூட்டமைப்பு எல்லாருமே வந்துட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளாக, அரசியல் கட்சி தலைவர்களாக, சமூக அமைப்புகளுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்துட்டு இதை நாங்கள் முன் வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் இதுக்கான தீர்வு தான் எங்களுக்கு கிடைக்கல. கூடிய விரைவில் ஒரு வேளை இதே மாதிரியான விடயங்கள் நடக்கும்போது நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஏற்கனவே நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். தமிழ்நாடு வியந்து பார்க்கும்படியாக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, கண்டன போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம், நடத்துவோம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பா இந்த ஜாதி வெறியா, நீங்க ஜாதி வெறி பிடிச்சவரா அப்படின்ற கேள்வி எதனால எழுதுதுன்னா, ஒரு சமூகத்தை சார்ந்து நீங்க பேச வந்திருக்கிறதுனாலதான் அந்த கேள்வி எழுதுது. தவறுதலா புரிஞ்சுக்கொள்ள வேணாம், சரியா? இல்ல சொல்றேன், ஏன்னா நீங்க அதை வந்து குறிப்பிட்டு சொல்லும் போது அது அது நான் எதற்காக கேட்டேன் அப்படின்றத நான் சொல்லணும் இல்லையா? அதனால நான் சொன்னேன். கண்டிப்பா உங்களுடைய சமூக போராட்டம் வந்து கண்டிப்பா வெற்றி பெறணும் அப்படின்னு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறோம். வேளாளர், அதாவது கொங்கு மண்டலத்தை சார்ந்த வேளாளர் கவுண்டர் சமூகம் வந்து தவறுதலா பயன்படுத்தப்படுது. இந்த மாதிரி PCR act கீழே வந்து சட்டத்தையே வந்து தவறுதலா ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்கன்னு சொல்றீங்க. அது தொடர்பாக பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.